அட நீங்க என்ன சொல்றது, மோடியே சொல்லிட்டாரு. தொண்ணூறு நாள் டார்கெட்டுக்கு தயாரான மோடி அமித்ஷா செஞ்ச சம்பவம் இருக்கே. நாடு முழுவதும் ஒரே காலகட்டத்தில் மக்களவை மற்றும் சட்டமன்ற பொது தேர்தல்களை நடத்தும் வகையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை மத்திய அரசு விரைவில் அமல்படுத்த திட்டமிட்டு வருகிறது. இதற்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் குறித்து ஆய்வு செய்ய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழு சமர்ப்பித்த ஆய்வு அறிக்கையின்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா சட்டமாக கொண்டுவரப்பட்டால் அது இந்திய நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்றும் இதற்காக அரசியல் சாசனத்தில் சில திருத்தங்களை செய்ய வேண்டியதாகவும் சுட்டிக்காட்டியது. அதன்படி அரசியல் சாசனத்தில் செய்ய வேண்டிய திருத்தங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த நிலையில் இன்று மக்களவையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கான மசோதாக்களை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் மக்களவையில் தாக்கல் செய்தார். இதற்கு ஆரம்பத்திலேயே காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. குறிப்பாக திமுக சார்பில் பேசிய எம்பி டி ஆர் பாலு இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் பரிசீலனைக்கு அனுப்ப வேண்டும் என்று வலியுறுத்தினார். உடனடியாக இதற்கு பதிலளித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் நரேந்திர மோடியும் இதைதான் விரும்புகிறார், நாங்கள் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்ப தயாராக இருக்கிறோம் என்று அமித்ஷா பதிலளித்தார். இதனைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை தாக்கல் செய்வதற்கு முதல் முறையாக மின்னணு முறையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் மசோதாவுக்கு இருநூற்று அறுபத்தி ஒன்பது உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்தனர். நூற்று தொண்ணூத்தி ஆறு உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வாக்களித்தனர். இதையடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று இந்த மசோதாக்களை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புவதாக மத்திய சட்டத்துறை அமைச்சர் அறிவித்தார். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை பொறுத்தவரை தொன்னூறு நாட்களில் இந்த மசோதா குறித்து ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்துவிடும். தேவை இருப்பின் காலக்கெடு நீட்டிக்கப்படலாம். ஆனால் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை பொறுத்தவரை பாஜகவுக்கு பெரும்பான்மை இருப்பதால் இந்த மசோதா ஏற்கப்பட்டு விரைவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.